இரணைத்தீவில் தம்மை மீள குடியமர்த்துமாறு கோரி இரணைத்தீவு மக்கள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
தமது பூர்வீக காணியில் மீள்குடியேற்றுமாறு கோரி கடந்த ஐம்பத்தி நான்கு நாட்களாக இரணைத்தீவு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியை மறித்து இரணைத்தீவு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த பகுதியூடான போக்குவரத்து சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் தடைப்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். குறித்த பகுதிக்கு வருகை தந்த போலீசார் மக்களுடன் கலந்துரையாடினாலும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிடவில்லை.
තමා මහ ජනතාවට යන්න බැරි වෙන්න අයුතු අවහිරය කරනවා.
போக்குவரத்தினை தடை செய்கின்றீர்கள். நீதிமன்றத்திலிருந்து கட்டளை வந்துள்ளது, வீதியினை மூட வேண்டாம் என்று. நீங்கள் நீதிமன்ற கட்டளையை மீறுகின்றீர்கள். நாங்கள் வீடியோ எடுக்கின்றோம். பின்னர் உங்கள் ஒவ்வொருவராக கைது செய்வோம். வீதியின் ஒரு பகுதியை விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு உதவி செய்யவே விரும்புகின்றோம். நீங்கள் இங்கிருந்து விலகி செல்லாவிட்டால் எங்களிடம் உள்ள போட்டோக்களை வைத்து ஒவ்வொருவராக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவோம். நீங்கள் தற்போது சட்டத்தினை கையில் எடுத்துள்ளீர்கள். அதற்கு இடம் கொடுக்க முடியாது. உங்களை அடித்து விரட்டவும் எங்களுக்கு முடியும். அதற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்துள்ளோம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானியுங்கள். உங்களுக்கு ஐந்து நிமிடம் தருகின்றேன். அதன் பின்னர் பெண்கள் ஆண்கள் என பார்க்காமல் சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவோம்.
රයිට්, කැමැත්තක් කරන්න.
இதன் பின்னர் வீதியின் ஒரு பகுதி போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டதுடன் வீதியின் மற்றைய பக்கத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்த பூநகரி பிரதேச செயலாளர் எதிர்வரும் புதன்கிழமை பாதுகாப்பு அமைச்சில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார்.
நேரம் ஒதுக்கப்படும் என்று சொல்லப்பட்டதால அங்க கலந்துரையாடி ஒரு தீர்வை கொடுக்கப்படுற தீர்வை நான் உங்களுக்கு முன்னால வந்து சொல்லுவேன். அது வரைக்கும் உங்களுடைய ஆர் போராட்டத்தின் நியாயத்தன்மை கருதி ஏன் ஆக்களுக்கு இடையூறு செய்யாமல் உங்களோட போராட்டத்தை அமைதி வழியில தொடருங்க. நான் உங்களுக்கு தொடர்ந்து அங்கே இருந்த இதை கொண்டு வந்து சொல்லுவேன் புதன்கிழமை.